பொருளாளர் மு க ஸ்டாலின் இன்று காலை சூரமங்கலம் உழவர் சந்தைக்கு சென்று விவசாயிகள், வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களை சந்தித்து திமுக வேட்பாளருக்கு வாக்கு சேகரித்தார்.
வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா. அச்சம் இல்லை உந்தன் ஆற்றல் விட எதுவும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை உந்தன் நெஞ்சில் கரையில்லை. ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனமது மொத்தம் ஒன்றே, சூதை வென்றே வா ஐவிரல் காட்டி நின்றே. தளபதி எங்கள் தளபதி தமிழ் தாய் நாட்டின் வெகுமதி, தளபதி தர்ம தளபதி வீர தீர தியாக அதிபதி, தளபதி தங்க தளபதி யூக யூக தேக புஜபதி, தளபதி சிங்க தளபதி தர்ம பராக்கிரம திருநிதி.
சூரமங்கலம் கடைவீதியிலும் அவர் நடைபயணம் மேற்கொண்டு பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கும்படி கேட்டுக்கொண்டார்.
மக்களின் குறை தீர்க்க தன் வாழ்வை சாசனம் செய்தவன் தோள் தொடும் தோழனாய் வந்து அரியாசனம் அதை காண்பவன். கொள்கையிலே தவறா மாமுகில் இவன், கொள்கையிலே விடாத மழையாம், பொன்னையிலே எழாத வானதி எழ கருணையிலே தீரா நிதியோன், சங்கினிலே வரா போரோசை இவன், பங்கினிலே விடியல் பிறக்கும், கங்கையிலே இல்லாத தூய்மை இவன் அங்கியிலும் மனதிலும் இருக்கும். தளபதி உங்கள் தளபதி நேயம் கொண்ட சீயம் தளபதி, தளபதி ஒரே தளபதி இருள் நீக்கும் வளர் வெண்மதி.
அதன்பின் சேலம் காந்தி விளையாட்டு மைதானத்தில் நடைபயிற்சி சென்ற மு க ஸ்டாலின் அங்கு பயிற்சி பெற்று வந்த விளையாட்டு வீரர்கள், பயிற்சியாளர்கள் மற்றும் நடைபயிற்சிக்கு வந்தவர்களிடம் அதிமுக அரசின் ஐந்தாண்டு கால அவலங்களை விளக்கும் துண்டு பிரசுரங்களை வழங்கி திமுக வேட்பாளருக்கு ஆதரவு திரட்டினார். இன்று மாலை ஓமலூரில் அந்த தொகுதி திமுக வேட்பாளர் அம்மாசியை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ளும் மு க ஸ்டாலின் மேட்டூர் தொகுதி மக்கள் தேமுதிக வேட்பாளர் எஸ் ஆர் பார்த்திபனை ஆதரித்து மேச்சேரியில் வாக்கு சேகரிக்கிறார். அதன்பின் தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரியில் நடைபெறும் பொதுக்கூட்டங்களில் அந்தந்த மாவட்டங்களில் போட்டியிடும் திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து மு க ஸ்டாலின் பிரச்சாரம் செய்கிறார்.